அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பரபரப்பாக தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்க பட்சத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் தீவிரமாக அவர்கள் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார்கள். அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், மற்ற இதர கட்சிகள் நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இந்த எல்லா கட்சியிலையும் திமுக வந்து ஒரு படி மேலே தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மோடியை விரட்டியே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தோட திமுக மிக தீவிரமாக தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் இன்று மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் தனது தேர்தல் பரப்புரை இன்று முதல் ஈரோட்டிலிருந்து தொடங்குகிறார். பெரியார் பிறந்த மண், பெரியாரிய மண் ஈரோட்டிலிருந்து இன்னைக்கு கமல்ஹாசன் அவர்கள் அவர் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள் உங்களுக்காக.
இதுக்கு முன்னாடி கிழக்கிந்தியா கம்பெனின்னு ஒருத்தன் வந்து கம்பெனி வெள்ளைக்காரன் வந்து இங்க வந்து நம்மளை சுரண்டிட்டு போயிட்டான். இப்ப அதை மாத்திட்டோம், அவனை வெளியேற்றிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது மேற்கு இந்தியாவிலிருந்து ஒரு கம்பெனி வந்திருக்கிறது. மேற்கு இந்தியானா வரைபடத்துல எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லுங்க எங்க இருக்கு? காந்தியார் பிறந்த ஊர் அது. இப்ப நடக்கிறது மேற்கிந்தியா கம்பெனி. நீ எங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போய் அதை அவங்களுக்கும் கொடுக்காம இருபத்தி ஒன்பது பைசா தான் எங்களுக்கு கொடுக்குற, வருத்தமா இருக்கு இல்லைங்களே. ஆனா என் சகோதரருக்கு அங்க கிடைச்சிருச்சுன்னா அடுத்த கியூல நின்னா எங்களுக்கும் கிடைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவனுக்கும் போய் சேரல, அவனும் இங்கதான் வர்றான் கூலி வேலைக்கு. அப்ப எங்கதான் போகுது இது? விவசாயிகள் போராட்டம் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்களா? ட்ரோன்ல வந்து டியர் கேஸ் அடிக்கிறாங்க. விஞ்ஞானத்தை அதற்கு பயன்படுத்துகிறார்கள், விவசாயத்துக்கு பயன்படுத்தல. இந்தி திணிப்பு நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல நடந்து போராடி ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மறுபடியும் திணிக்கிறாங்க. எல்லாரும் என்ன இந்தி ஒழிகன்னு சொல்றீங்களா? ஏக் துஜே கலியன்னு ஒரு படம் நடிச்சிங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் கேட்கிறாங்க. நீ உற்று வேணும்னா நாங்க கத்துக்குவோம், திணிக்காத எதையும். திணிச்சா நடக்கிறதே வேற, திணிக்காத எதையும். அதைத்தான் சொல்றோம். நீ எதுக்கு திணிக்கிற? எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் இடம் உண்டு என்று கொடுத்த சத்தியம் என்னாச்சு? அதை ஏன் மறந்து போறீங்க? அது மட்டும் இல்ல, சாப்பாடாவது போட்டு படிக்க வருவாங்க பிள்ளைகள் என்று மதிய உணவு காலை உணவுன்னு நாங்க கொடுத்துட்டு இருக்கும் போது அப்படி வர்ற பிள்ளைகள் எங்க வந்து படிச்சு முன்னேறிடுவாங்களோன்னு அவங்க எழுத முடியாத பரீட்சைகளை எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து திணிக்கிறீர்கள். அதை விட முக்கியமான விஷயம் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது, உலகத்திலேயே பெட்ரோல் விலை குறையும் போது அதை இந்திய மக்களுக்கு லாபத்துக்கு வித்து கொண்டிருந்த ஒரு அரசு, அதை மறந்து விடாதீர்கள். இட ஒதுக்கீட்டை அழிக்க நினைப்பது ஈரோட்ல இருந்து சொன்னாதான் அது கேட்கும்.
எத்தனை வருடம் போராடி ஸ்தாபித்த ஒரு உண்மையை இல்லாத ஒரு விஷயமாக மாற்ற நீங்கள் முற்பட்டால் பதில் இந்த தேர்தலில் கிடைக்கும். அதை நீங்க கொடுத்தாகணும்.
இன்று முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தருமபுரியில் பொதுக்கூட்டத்தை பங்கேற்றார். இந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு சில விஷயங்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வன்னியர்கள் இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் பண்ண காலம் உண்டு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தந்த பெருமையும் தலைவர் கலைஞர் அவர்களே சேரும். அப்படி இருக்க பட்சத்தில் அன்னைக்கு ராமதாஸ் அவர்கள், திரு சமூக நீதி போராளி டாக்டர் ராமதாஸ், தற்போது பாஜக கூட்டணியில் சமூக நீதிக்கு எதிராக உள்ள கூட்டணியில் களம் காணும், தேர்தல் களம் காணும் டாக்டர் சமூக நீதி போராளி ராமதாஸ் அவர்கள் அன்றே கலைஞரை மேடையில் வைத்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தந்த பெருமை கலைஞரையே சேரும் அப்படின்ட்டு பாராட்டின இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் அவருடைய நிலைமையை கண்டா நமக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இன்று சமூக நீதி ஒரு கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்குற பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காரு. இதை பற்றி நம் முதல்வர் தருமபுரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒரு சில விஷயங்களை பேசினார். உங்களுக்கு
சில பேர் மறந்து போன, மறைக்க நினைக்கிற வரலாற்று நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கோனேரி குப்பத்தில் நடந்த வன்னியர் சங்க வெள்ளி விழா மாநாட்டுக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அழைச்சாரு. யாரு? ஐயா ராமதாஸ் அவர்கள். அன்னைக்கு மேடையில என்ன பாராட்டி பேசினார் அவர்? ஞாபகம் இருக்கா? அவர் மறந்திருக்க மாட்டார். நீங்க மறந்தாலும் வன்னிய சமுதாய மக்கள் மறந்திருக்க மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல முதல் இடஒதுக்கீட்டுக்காக நாங்க போராடணும். இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்ததை தவிர ஒன்றும் நடக்கல. அன்னைக்கு இருந்த அதிமுக முதலமைச்சரை பார்க்கவே முடியல. ஆனா கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். வந்தவுடன் என்னை அழைச்சி இடஒதுக்கீட்டு தந்த கலைஞர் அவர்களே உங்களுக்கு நன்றி, இந்த சமுதாயம் என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்குன்னு தெரிவித்தார். நீங்க மட்டும் இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு தரலன்னா இங்க மத்திய அமைச்சர் சொன்னதை போல கூலி வேலை செஞ்சுக்கிட்டு ஓட்டு மட்டும் போடுகிற சமுதாயமாக இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருந்திருக்கும். அதை மாத்தின பெருமை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களே சாரும்னு சொன்னீங்களே ஐயா டாக்டர் அவர்களே, சொன்னீங்களா இல்லையா?
அத்தகைய சாதனையை செஞ்ச இயக்கம் தானே திராவிட முன்னேற்ற கழகம். கடந்த தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணி முறிச்சதும் அதிமுகவும் பாமகவும் மாறி மாறி அவங்க ஆட்சியில் வழங்கின இடஒதுக்கீடு பத்தி குற்றம் சொல்றாங்களே, என்னவெல்லாம் பேசுறாங்கன்னு டிவியில பாக்குறோமே, அதையெல்லாம் இப்ப சொல்லி இந்த மேடையோட கண்ணியத்தை குறைச்சிக்க நான் விரும்பல. மரியாதைக்குரிய ராமசாமி படையாச்சார் அவர்களுக்கு சென்னையில சிலை வைக்கணும்னு திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் வன்னி அடிகளார் அவர்களும் சி என் ராமமூர்த்தி அவர்களும் கலைஞரை சந்திச்சு கோரிக்கை வச்சாங்க. சென்னையினுடைய மைய பகுதி ஆள்தான், கிண்டியில் இருக்கக்கூடிய ஆள்தான். அந்த சந்திப்புல சிலையை அமைச்சார் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த நிகழ்ச்சியில கலைஞர் கூட சென்னை மேயராக இருந்த இந்த அடியேனும் கலந்துகிட்டான். எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்தோட மேன்மைக்காக திட்டங்களை தீட்டித்தர சமூக நீதி இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
அடுத்து மிக முக்கியமான தொகுதி கோவை நாடாளுமன்ற தொகுதி, மிகப்பெரிய தொகுதி, மிக கடும் போட்டிக்குள்ளான தொகுதி. இதில் திமுகவை சேர்ந்த கணபதி ராஜ்குமார், பாஜகவை சேர்ந்த கனடா கனடா கர்நாடகாவில் இருந்து வந்த அண்ணாமலை அவர்கள், அதிமுகவை சேர்ந்த சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள். இதுல என்ன ஒரு கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் மகளிரணி செயலாளர், திமுக மகளிரணி செயலாளர் திரு கனிமொழி கருணாநிதி, தற்போது தூத்துக்குடி எம்பி அவர்கள் இன்று கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஆடு வந்து பிரியாணி போடப்பட்டது. அதாவது அண்ணாமலை அவர்கள் மூணாவது இடத்துக்கு தான் போட்டி போடணும், ரெண்டாவது இடத்துக்கெல்லாம் போட்டி போட ஆசைப்படக்கூடாது. தமிழ்நாட்டில் போட்டி அப்படிங்கிறது திமுக அதிமுக மட்டும்தான், நீ யாரா கோமாளி அப்படிங்கிற மாதிரி பிஜேபி இதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது அப்படின்ட்டு நம்ம அக்கா வச்சு செஞ்சிட்டாங்க உங்களுக்காக.
இங்க வந்து கோயம்புத்தூர்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். வேண்டாம் வேண்டாம், அது பொய்யா சொல்லி அது சாப்பிட்டு நமக்கு ஒண்ணும் நல்ல இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை எதிர்த்து தான். ஆனா போட்டி மூணாவது இடத்துக்கு தான் அவர் போட்டி போடணும்.
வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பது அசைக்க முடியாத உண்மை. ஆனால் தினம் பேட்டி கொடுத்து தவறான விஷயங்களை, பொய்களை அள்ளி அள்ளி வீசிக் கொண்டிருக்கலாம். இங்க அருகிலே இருக்கக்கூடிய மருதமலைக்கு திமுக தான் கரண்ட் கொடுக்கலன்னாரு. அறுபத்தி ரெண்டுலயே கரண்ட் வந்துருச்சு. திமுக ஆட்சிக்கு வந்தது அறுபத்தி ஏழுல. அவர் இருபதாயிரம் புஸ்தகம் படிச்சவர். அஞ்சு வயசுல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருந்தா கூட ஒரு நாளைக்கு ரெண்டு புஸ்தகம் படிச்சாதான் இத்தனை புஸ்தகம் படிச்சிருக்க முடியும். படிச்ச புஸ்தகத்திலயும் உண்மை இல்லை. இதுல வேற பெருமையா சொன்னாரு, நான் கோட்டால வரல, நான் கோட்டால வரல. என் கோட்டால வந்தவங்க எல்லாம் வந்து உங்களை விட கம்மியா இருக்காங்களா? உங்களை விட சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள், அறிவு இருக்கக்கூடியவர்கள், புத்திசாலித்தனம், நல்ல மனது இருக்கக்கூடியவர்கள் கோட்டால வந்திருக்காங்க. ஆனா நான் கோட்டால வரல, கோட்டால வரலன்னா நம்ம தம்பிங்க சகோதரிகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, தேடி எடுத்துட்டாங்க. கோட்டால தான் வந்திருக்கீங்க, தலைவர் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு தந்த கோட்டாவில் தான் நீங்க வந்திருக்கீங்க. உண்மையை ஒத்துக்க கத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் போய் சொன்னா நமக்கே குழப்பிடும். ஏன்னா அந்த கட்சி செயல்படுறதே அப்படித்தான். அந்த ஃபேக் பொய் நியூஸ் போடுறதுக்கே பிஜேபியில தனியா ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க. நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்லணும்னா, தூத்துக்குடியில காயல்பட்டினத்துல பத்தொன்பது தான் தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடியே நிதி ஒதுக்கி கொடுத்திருந்தேன் ஒரு மருத்துவமனை கட்டுவதற்கு. நிதி ஒதுக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த கட்டடமும் கடு கட்டி முடிச்சு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தரப்பட்டு விட்டது. ஆனா அடிக்கல் நாட்டணும்ல, அந்த போட்டோவை எடுத்து போட்டு இவங்க எய்ம்ஸ் கட்டி முடிக்கல, எய்ம்ஸ் கட்டி முடிக்கலன்னு சொல்றாங்க. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்லையே பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டதை கட்டி முடிக்கலன்னு எனக்கு ஒரே சந்தேகம். நம்ம தானே போய் திறந்து வச்சு டாக்டர் இருந்தாங்க, அதுக்கப்புறமும் ஒரு தடவை போய் பார்த்திருக்கோமே அப்படின்னு போட்டோஸ் எல்லாம் திருப்பி எடுத்து அப்புறம் போட சொன்னா, இவங்க கட்டி முடித்து மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் என்னோட தொகுதியிலேயே அடிக்கல் நாட்டப்பட்ட போட்டோவை எடுத்து பண்ணவே இல்லைன்றாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு இடத்திலும் பொய்யான செய்திகளை பரப்பி மக்களுக்கு இடையே, கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே என்று பிரச்சனைகளை தொடர்ந்து உருவாக்கி இந்த நாட்டுல யாருமே நிம்மதியா அமைதியா வாழ முடியாது, வாழக்கூடாது என்ற அந்த நிலையை இவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க பிஜேபி. நான் ஒன்னே ஒண்ணு கே, தமிழ்நாட்டுல இப்ப நிம்மதியா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆசை கனவு என்ன? உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், வசதியாக மரியாதையாக வாழ வேண்டும், அடிப்படை வசதிகள் நமக்கு வேணும், நல்ல ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படிங்கறதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கனவும். ஆனால் மணிப்பூரிலே இருக்கக்கூடிய மக்களுடைய கனவு என்ன? என்னுடைய பிள்ளைகளை நான் உயிரோடு பாதுகாக்க வேண்டும். என் பிள்ளை காணும், உயிரோட திரும்பி வருமா வராதா? வந்தா போதும், வேற ஒண்ணுமே வேண்டாம் என் வாழ்க்கையில. என் வீடு நான் திரும்பி போ, என்னைக்காவது ஒரு நாள் என் வீட்டுக்கு இந்த முகாம்ல இருந்து திரும்பி போக முடியுமா? முடியாதா? என் அம்மா அப்பா என்னோட இருக்காங்க இந்த முகாம்ல, மருந்து மாத்திரை வாங்க முடியல. இதுதான் பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை. என் பிள்ளைங்களை பாதுகாப்பா வச்சுக்கிட்டா போதும், அடுத்த தலைமுறைக்கான எந்த கனவுகளும் இல்லாமல், அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து இந்த நாட்டை நாம் மீட்டெடுக்க வேண்டும். நம்முடைய அண்ணன் தளபதி சொல்லுவது போல இது மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இங்க இத்தனை சகோதரிகள் இருக்கீங்க. இந்த ஆட்சியில தான் நாரி சக்தின்றாரு பிரதமர், பெண்களுடைய சக்திங்கிறாங்க. பாரத் மாதா கி ஜெய் என்று எல்லா இடத்துலயும் பேசுறாங்க. ஆனா இந்த ஆட்சியிலே பெண்களுடைய நிலை என்ன? மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் ஆயிரம் பேரால் துன்பப்படுத்தப்பட்டார்கள், பாலியல் ரீதியாக கொடூரமாக நடத்தப்பட்டார்கள். போய் ஒரு நாள் போய் பிரதமர் அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்காரா? இல்லை.
இந்த பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. எம்பிக்களாக இருக்கக்கூடியவர்கள் மேல நாற்பத்தி நாலு பேர் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டுல பெண்கள் மீதான பாலியல் கொடுமைகள், பெண்கள் மீதான கொடூரங்கள் இரண்டு மடங்காயிருக்கு.